ஆனால் 4வது வீடு 7வது வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கும். 4வது வீடு வீடு, வாகனங்கள், தாயின் உடலில் முன்னேற்றங்கள்.
அதனால உங்களுடைய இறுக்கமான சூழ்நிலைகளை மாற்றி விடுவார். முதல்ல ஒரு பிளஸ் இது.
இந்த ராகு ஆறாம் இடத்துல இருக்கிறதும் நன்மை. இந்த ராகுவை குரு பார்க்கிறார் ஒன்பதாம் பார்வையா, அதுவும் நன்மை. இப்போ என்ன சொல்றார்? சுகம் அதிகரிக்கும்.
கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு லாபமான காலகட்டமாக இருக்கும். தொழில் ரீதியாகவும் சரி, வேலையில் வேலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டு, ப்ரமோஷன் கிடைக்கும்.
சொந்தமா வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, அந்த மாதிரி எவ்வளவு பேர் ஆசைப்படுறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி நினைக்கப்பவர்களாக இருந்தாலும் சரிதான், அல்லது உங்களை அபிவிருத்தி செஞ்சுக்கணும், உங்களை ஒரு அப்கிரேட் பண்ணிக்கிறதுக்காக நீங்க வீடு வாங்கணும்னு நினைச்சாலும் சரிதான், வீடு வாங்குவதற்கான யோகத்தை குரு பகவானினுடைய சாரத்துல போறதுனால ராகு பகவான் உங்களுக்கு வழங்குறார்.
அதுக்கு அடுத்து வந்து ஒரு சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார் மார்ச் மாதம் 2026வது வருஷம் வரைக்கும். இந்த காலகட்டங்களில் உங்கள் ராசிக்கு 2, 9 இது ரெண்டுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய நட்சத்திரம் பயணிக்கிறதுனால பல பேருக்கு திருமண தடைகள் விலகி திருமணங்கள் ஏற்படும். வீடு வாங்கலை, இடம் வாங்கலை, வாங்கணும்னு நீங்கள் ரொம்ப நாளாக யோசிச்சுக்கிட்டே இருந்ததுக்கெல்லாம்
ஆறாம் இடம் அப்படிங்கிறது ரிணம், ரோகம், சத்ரு, எதிரி, கடன், நோய் அப்படிங்கிற இடத்துக்கு வர்றார். இப்போ கண்டிப்பாக எதிரிகள் வீழ்வார்கள். வஞ்சனை செய்தவர்கள், உங்களுக்கு ஆகாதவர்கள், பின்னாடி இருந்து முதுகில் குத்துனவங்க, புறம் பேசினவர்கள், இவர்களெல்லாம் இருக்கும் இடம் தெரியாமல் விட்டு போகக்கூடிய நேரம்.
உங்களுக்கு ராகு பகவான் 18/5/2025 மாதம் பெயர்ச்சி ஆகிறார். பூரட்டாதி நட்சத்திரம் குருவோட நட்சத்திரம் பெயர்ச்சி ஆகிறார். குரு உங்கள் ராசிக்கு 4வது வீட்டுக்கும் 7வது வீட்டுக்கும் அதிபதியாக இருக்கார். ஆனால் 4வது வீடு 7வது வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கும். 4வது வீடு வீடு, வாகனங்கள், தாயின் உடலில் முன்னேற்றங்கள் இதெல்லாமே நடக்கும். வீட்டில் இது வரைக்கும் வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் அடிக்கடி வந்துட்டே இருக்கும். வீட்டில் யாருன்னு ஒருத்தருக்கான உடம்பு சரியில்லை, மருத்துவ செலவினங்கள் இதெல்லாம் வந்துட்டே இருக்கும். அது உங்கள் அம்மாவுக்கெல்லாம் உடம்பு முடியாமல் இருந்திருக்கும். உங்கள் அம்மாவுக்கு மருத்துவ செலவு வந்துகிட்டே இருக்கும். இப்போ வந்து அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருப்பாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக இருப்பாங்க. 18/5/2024 11ஆம் மாதம் வரைக்கும், நவம்பர் வரைக்கும் அவங்களுக்கான மாற்றங்கள் ஏற்படும். வீடு, நிலங்கள், இடங்கள் இதெல்லாம் வாங்கணும் ஏற்கனவே முயற்சி பண்ணிட்டே இருந்து அதில் பிரச்சனை இருந்தாலும் தீர்ந்து அதெல்லாம் வாங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதே நேரத்தில் உங்கள் 7வது வீட்டுக்கும் அவர் குருபகவானுடைய நட்சத்திரம் இருக்கிறதுனால திருமணத்தில் இது வரைக்கும் தடையாக இருந்துக்கிட்டே இருந்த விஷயங்கள் எல்லாம் பூர்த்தி ஆகும். திருமண வாய்ப்புகள் ஏற்படும். குடும்பத்தில் அடிக்கடி பிரச்சனைகள், சண்டைகள், சச்சரவுகள் இதெல்லாம் இருந்தாலும் தீரும். ஏற்கனவே குடும்ப சண்டை இருந்து பிரச்சனை இருந்து பிரிவினைகள் ஏற்பட்டிருந்தா திரும்ப ஒன்று கூடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. எப்போவுமே பிரியறதுன்றது ரொம்ப ஈஸி, டக்குன்னு பிரிஞ்சிடலாம். சேர்றதுனா கஷ்டம். அதனால் சேர்றதுக்கு உண்டான முயற்சிகள் எப்போவுமே வச்சுங்க. எப்பவுமே சேர்றதுக்கான வாய்ப்புகளை மற்றவங்களுக்கு கொடுங்க. மற்றவங்களை குறை சொல்கிறத விட்டுட்டு நம்ம ரைட்டு பரவாயில்லன்னு அவங்கள அக்செப்ட் பண்ண பாருங்கள். இதெல்லாம் உண்டானதான் வாழ்க்கை. அப்படி பண்ணோம்னா வாழ்க்கை வந்து நமக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும்.
இப்போ அதுக்கடுத்து இந்த காலகட்டங்கள் 11ஆம் மாதத்துக்கு மேலே அவர் ராகு தன்னோட சொந்த நட்சத்திரத்திலே பயணிக்கிறார். அவருடைய நட்சத்திரம் உள்ள ராசிகள் எது? திருவாதிரை மிதுன ராசி உங்களுக்கு 10வது வீடு, அதே மாதிரி உங்களுக்கு 2வது வீடு. ஸோ வேலை அது சம்பந்தமான விஷயங்கள், தொழில் இது வரைக்கும் வந்து இருந்த கஷ்டங்கள் விலகி லாபங்கள் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு லாபமான காலகட்டமாக இருக்கும். தொழில் ரீதியாகவும் சரி, வேலையில் வேலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டு, ப்ரமோஷன் கிடைக்கும். வேறு வேலை எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வேலை வந்து அதிக சம்பளத்தில் வேலைகள் கிடைக்கும். வெளிநாடு மாதிரி இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு தொடர்புகள் மூலமாக உங்களுக்கு பணங்காசு வர வேண்டிய பணங்காசுகள் அது வரும். தொழில் ரீதியான முதலீடுகள் அதிகரிக்கும், அதனால் லாபங்களும் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். இதெல்லாம் வந்து இந்த ராகு கேது பெயர்ச்சினால 11ஆம் மாதத்துலேருந்து ராகுனால ஏற்படக்கூடியது. 11ஆம் மாதத்துலேருந்து அடுத்த வருஷம் ஜூலை மாதம் 7ஆம் மாதம் வரைக்கும், ஜூலை மாதம் வரைக்கும், 2026 ஜூலை மாதம் வரைக்கும். இதுக்கு அடுத்து வரக்கூடிய இது கேது வந்து இதில் பயணிக்கிறார். உங்கள் ராசியிலேருந்து உத்தரவில் பயணிச்சுட்டு இருந்தார். ஆனால் அடுத்த ராசிக்கு சூரியன் வீட்டுக்கு போயிடுறார். அதனால் சூரியன் உங்களுக்கு 12ஆம் வீட்டுக்கு அதிபதி. அதனால் சுப செலவினங்கள் வந்து 5ஆம் மாதத்துலேருந்து 7ஆம் மாதம் வரைக்கும் ஏற்படுறது வாய்ப்புகள் நல்லா நிறையா இருக்குது. அதுக்கு அடுத்து வந்து ஒரு சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார் மார்ச் மாதம் 2026வது வருஷம் வரைக்கும். இந்த காலகட்டங்களில் உங்கள் ராசிக்கு 2, 9 இது ரெண்டுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய நட்சத்திரம் பயணிக்கிறதுனால பல பேருக்கு திருமண தடைகள் விலகி திருமணங்கள் ஏற்படும். வீடு வாங்கலை, இடம் வாங்கலை, வாங்கணும்னு நீங்கள் ரொம்ப நாளாக யோசிச்சுக்கிட்டே இருந்ததுக்கெல்லாம் அதுக்கான வாய்ப்புகள் ஏற்பட்டு வீடு அதெல்லாம் அவங்களுக்கு அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பல பேர் வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களை யாரும் ரியல் எஸ்டேட்டு புரோக்கர்ஸ், இந்த லேண்டு சம்மந்தம் புரோக்கர்ஸ்க்கு நல்ல உற்சாகமான காலகட்டமாக இருக்குது. அது மாதிரி பெண்கள் சம்மந்தப்பட்ட பார்த்தோம்னா அவங்களுக்கு புதிய நகைகள் அதெல்லாம் சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சுப காரியங்கள்லாம் நடக்கிறது, கல்யாணம், குழந்தை பிறக்கிறது, ஸ்ரீமந்தம் நடக்கிறது, அவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சின்ன குழந்தையா இருந்தாங்கன்னா அவங்க வந்து ஏஜ் அட்டன் பண்ணுறது, சுப காரியங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய அந்த காலகட்டங்களாகவும் இது இருக்குது.
ஆறாம் இடத்துக்கு வருவதனால் பலவிதமான நன்மைகள் பார்த்தீங்கன்னா, இது உங்கள் kanni rasi. எவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா இங்கே ஏழாம் இடத்துல இருந்தார் ராகு, இப்போ ஆறாம் இடத்துக்கு வரார். இது ஆறாவது இடம். 1 2 3 4 5 6. இந்த ராகு ஆறாம் இடத்துல இருக்கிறதும் நன்மை. இந்த ராகுவை குரு பார்க்கிறார் ஒன்பதாம் பார்வையா, அதுவும் நன்மை. இப்போ என்ன சொல்றார்? சுகம் அதிகரிக்கும். ஏற்கனவே சந்தோஷமா இருந்தாலும் இருக்கக்கூடிய சுகம் இரட்டிப்பாக்கும். மனோதைரியம் பிறக்கும். புதுசாக மனோதைரியம் உண்டாகுது. கூர்மையான புத்தி இந்த டைம்ல நல்ல யோசிச்சு இதை முடிவெடுத்து நம்ம புத்திக்குண்டான வேலையை கொடுக்கக்கூடிய நேரம். நம்ம புத்தியை ஷைன் பண்ணி இது இந்த நேரத்தில் இந்த புத்தியை யூஸ் பண்ணி ஒரு காரியம் பண்ணிட்டால் இந்த காரியம் வாழ்க்கை பூரா உதவியாக இருக்கும். நல்ல வேலை நம்ம அன்றைக்கி அதை பண்ணி வச்சோம், இன்றைக்கி தப்பிச்சோம், இல்லைன்னா இன்றைக்கி நம்ம மாட்டியிருப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிப்பாங்க. அதனால் கூர்மையான புத்தியினால் நல்ல காரியத்தை செய்து விடுதல்.
மிக்க பராக்கிரமம், அதிக பராக்கிரமம். பராக்கிரமம்னா அதிகமான பலம், அதிகமான உடல் துணிவு, அதிகமான துணிச்சல், இதெல்லாம் ஏற்படும். தைரியம், செஞ்செல்லாம் எதையும் இறங்குடா, எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நடக்கிறது நடக்கட்டும் அப்படிங்கிற தைரியம். சில பேர் இறங்கலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறதுக்குள்ள அந்த காரியமே முடிஞ்சிடும். இப்போ அந்த மாதிரி கூர்மையான புத்தி, மிக்க பராக்கிரமம், அதிக துணிச்சல், தைரியமாக இறங்கி செய்யறது. சத்துருக்களுக்கு பீடை, உங்கள் எதிரிகள் உங்களை கண்டு அஞ்சி ஓடக்கூடிய ஒரு நேரம். ஆறாம் இடம் அப்படிங்கிறது ரிணம், ரோகம், சத்ரு, எதிரி, கடன், நோய் அப்படிங்கிற இடத்துக்கு வர்றார். இப்போ கண்டிப்பாக எதிரிகள் வீழ்வார்கள். வஞ்சனை செய்தவர்கள், உங்களுக்கு ஆகாதவர்கள், பின்னாடி இருந்து முதுகில் குத்துனவங்க, புறம் பேசினவர்கள், இவர்களெல்லாம் இருக்கும் இடம் தெரியாமல் விட்டு போகக்கூடிய நேரம். நோய் அகலும், கடன் வழக்கு இதெல்லாம் நம்மளை விட்டு போயிடும். இருக்கிற கடன் சுத்தமாக இருக்காது. இன்னும் 1.5 வருஷத்தில் எல்லாத்தையும் அடைச்சிருவீங்க, நில் பேலன்ஸ். அந்த மாதிரி நம்ம எங்கே வரும், எனக்கு 28 வருஷம் கடன் இருக்குன்னு நினைக்கலாம். ஆனால் அதில் வந்து அதற்குண்டான வருமானங்களை கொடுத்துருவார். எண்ணிய எண்ணங்கள் அனைத்தும் கைகூடக்கூடிய ஒரு நல்ல நேரம். எதிர்பார்க்காத அளவு தனத்தை கொடுக்கும், வருமானத்தை கொடுக்கும். இப்போ ராகுவினால் மிகச்சிறப்பு நன்மை, குரு பார்வையும் படுது, மிகச்சிறப்பு. அதே சமயம் கேது பகவான் அப்படின்னு எடுத்துட்டோம்னால் 12ஆம் இடம் விரயஸ்தானத்துக்கு வர்றார். கேது பகவான் இங்கே இருக்கார். அப்போ உங்கள் ராசி இது, இங்கே தான் இருந்தார் இவ்வளோ நாளாக, இப்போ இங்கே போயிட்டார். இது 12ஆம் இடம், இது 2ஆம் இடம், 1 2, இது 1 12. இப்போ 12ஆம் இடத்துக்கு கேது வர்றதுனால விரயஸ்தானம் லெஸ் பிளேஸ். அப்போ என்ன ஆகுது? உறவினர்கள் அதிகம் தொல்லை கொடுப்பார்கள். எடுத்தோண்டே வந்து வந்து போயிட்டே இருப்பானுங்க. நேத்தா ஒருத்தன் வந்துட்டு போனான், அது மனைவி சொந்தம் வந்துருச்சுன்னா இவனுக்கு அதீத கோபம் வந்துடும். அவங்க அப்பா அம்மா இவங்க சைடு வந்தால் அப்படியே தாங்கு தாங்குன்னு தாங்குவாங்க வீட்டுக்காரங்களை பொறுத்த வரைக்கும். இவங்க மனைவி சொந்தம் வந்துட்டாங்கன்னா ஒரு நாள் பொறுப்பான், இன்னும் போகலையா, மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு 5 மணிக்கு குசு குசுன்னு சமையல் ரூமில் போய் எப்போ தான் கிளம்புறாங்களா, நிறைய வீட்டில் இதெல்லாம் நடக்கும். சரி அப்படியே கஷ்டப்பட்டு பாடுபட்டு அவனை அனுப்பிச்சிடுவா. மறுநாள் இன்னொரு சொந்தக்காரன் வந்து நிற்பான், ஆனால் நேத்தானே இவங்க வந்துட்டு போனாங்க, இல்லை அவங்க வேறு ஏதாவது விசேஷத்துக்கு இங்கே வந்தாங்களா அப்படியே பாட்டு போகலாம். இதே தான் வேலையா. இப்படி உறவினர்கள் தொல்லை கொடுப்பார்கள், அன்பு தொல்லைன்னு வச்சுக்கலாம். வீண் அலைச்சல், தேவையில்லாத அங்கங்கே அலையிறது, ஒரு காரியத்துக்கு 10 தடவை அலையிறது. ஏதோ ஒரு பொருள் வேணும் அப்படின்னு போவோம், ஒரு கடையில் இருக்குன்னு சொல்லிடுவாங்க, அந்த கடையில் இருக்காது. அவன் இன்னொரு கடையை சொல்லுவான், இன்னொரு கடையை சொல்லுவான், இல்லை அந்த கடையே இல்லைங்க இப்போ எடுத்துட்டாங்க தெரியாதா அப்படிம்பாங்க. இப்படி அலையிறது, ஒரு தடவை ஆக வேண்டிய காரியத்தை பல தடவை நடக்கிறது, அதுதான் வீண் அலைச்சல். வேலைக்கு உணவு உண்ண முடியாது, கரெக்டான டைமுக்கு சாப்பிட முடியாமல் போயிடும். அப்போது நேரத்துக்கு உணவு உண்ண முடியாதுங்கிறார். அதுக்கு காரணம் ராகு நிறைய அந்த அளவு வேலையை கொடுக்குறாரு. வேலை செய்யும் பொழுது எப்படி சாப்பிட முடியும்? வேலையை ஒர்க்கை முடிச்சுட்டு சாப்பிடலாம், கால் வாசி தான் இருக்குது, முடிச்சுட்டா 3 மணிக்கு முடிச்சிடலாம், ஒட்டுக்கா சாப்பிட்டுக்கலாம். அது 5 மணி ஆகும், 6 மணி ஆகும், மத்தியானம் சாப்பாடே நின்று போயிடும். இப்படியே தான் தினமும் வேலைக்கு வேலை வேலைன்னு. ஏன்னா உழைச்சாத்தானே காசு வரும். மனுஷன் சாப்பாட்டை விரும்ப மாட்டான், வேலை வரும்போது பயன்படுத்திக்கிறதா எவனா இருந்தாலும் செய்வான். அப்போ அதுலேயே மூழ்கும் பொழுது உணவு வேலைக்கு உண்ண முடியாமல் போயிடுது.
அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க முடியறதில்ல. அதனால் உடல் நலம் பாதிக்குது. புரிஞ்சுதுங்களா? அவர் கொடுக்குறார், இவர் கெடுக்கிறார், எப்படின்னு பார்த்துங்க. பொதுவாக இந்த kanni rasi அப்படின்னு எடுத்துட்டோம்னால் ராகுவை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. கேது 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால அதற்கு மட்டும் நீங்கள் ஆலயம் சென்று கண்டிப்பாக இறைவனை வழிபாடு செய்ய வேண்டும். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமான் வழிபாடு பண்ணு. அங்கே போ இங்கே போனால் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற முருகனை போய் பார்த்துட்டு போனால் போகிறோம். அர்ச்சனை கூட பண்ண, அர்ச்சனை பண்ணால் 10 ரூபா செலவாகும், அது கூட வேண்டாம். இப்போ கையெடுத்து முருகனை முருகா அப்படின்னு கும்பிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த கேது தோஷம் அப்படிங்கிறது துளி கூட உங்களை அண்டாது.
ஜென்மத்திலிருந்து கேது போனார் இல்லைங்களா, உங்களுக்கு இதுவரை ஒரு இறுக்கமான சூழ்நிலை இருக்கும். அது எதனாலன்னா கேது பகவான் உங்களுடைய ஜென்மஸ்தானத்துல இருந்ததுனாலங்க. இப்போ கேது பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜென்மத்திலிருந்து 12ஆம் பாவத்துக்கு வந்துட்டார். அதனால உங்களுடைய இறுக்கமான சூழ்நிலைகளை மாற்றி விடுவார். முதல்ல ஒரு பிளஸ் இது. அப்புறம் ராகுவை பார்த்தீங்கன்னா உங்களுடைய 7ஆம் பாவத்திலிருந்து 6ஆம் பாவத்திற்கு வந்து விட்டார். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும், அப்புறம் இல்லைன்னா உங்களுக்கும் உங்களுடைய லைஃப் பார்ட்னர், உங்களுடைய ஒரு சோல்மேட், உங்களுடைய ஒரு வாழ்க்கை துணைவர், அது மாதிரி இருக்கிறவங்கள ஏதாவது மனஸ்தாபம் இருக்கு உங்களுக்கு ஃப்ரெண்டுக்கோ அல்லது உங்களுடைய கணவனா இருந்தா மனைவிக்கோ, மனைவியா இருந்தா கணவருக்கோ ஏதோ பிரச்சனை இருக்கு, அல்லது ஒரு பேச்சுவார்த்தையில சுமூகம் இல்லை அப்படின்னா அதை எல்லாத்தையுமே இப்ப ராகு பகவான் மாத்திடுவாரு. ஏன்னா அவர் 6ஆம் பாவத்திற்கு கலத்திரஸ்தானத்திலிருந்து வந்து விட்டார். இதனால உங்களுக்கு ஒரு பிளஸ் இருக்கு உங்களுக்கு. இப்போ நீங்க கவனமாக இருக்க வேண்டியது எதுலெல்லாம் நீங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்றேன், கவனிங்க. முதல் விஷயம், 12ல இருக்கக்கூடிய கேது அப்படிங்கிறதுனால வெளியூர் போறீங்க அல்லது வெளிநாட்டுக்கு போறீங்க அல்லது வெளி மாநிலத்துக்கு போறீங்க, சொந்த வீடு சொந்த ஊரை விட்டு இன்னொரு இடத்திற்கு ஒரு பிரயாண நிமித்தமாகவோ, அப்புறம் இல்லைன்னா ஒரு தொழிலுக்காகவோ அல்லது ஒரு படிப்புக்காகவோ போனீங்க அப்படின்னா கவனமா இருக்கணும். ஏன் கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேது வந்து 12ஆம் பாவத்துல இருக்கிறதுனால இது மறைவு ஸ்தானம் அப்படின்னு பேரு. இதற்கு கர்ம சாவல்யம் அப்படிங்கிற ஒரு பேர் உண்டுங்க. அதனால வெளியூர் வெளிநாடுகள் போகும்போது உங்களுடைய பொருட்களோ அல்லது என்ன காரணத்திற்காக நீங்கள் போனீங்களோ அது சரிவர செய்ய முடியாத சூழ்நிலைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அப்புறம் 6ஆம் பாவத்துல இருக்கிறார் இல்லைங்களா ராகு. இதனால என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாங்க, ஒரு செயல் அபிவிருத்திக்காக, அல்லது ஏதோ ஒரு வீடு வாங்குறீங்க, அல்லது ஒரு கல்யாணம் பண்றீங்க, ஒரு படிக்கிறீங்க, ஒரு பிஸ்னஸ் பண்றீங்க, எல்லா விதமான சூழ்நிலை ஏதோ ஒரு அபிவிருத்தி பண்ணிக்கிறீங்க, உங்களை நீங்க ஒரு அப்டேட் பண்ணிக்கிறீங்க, அதற்கு ஒரு பொருளாதார தேவை ஏற்படுது, அதற்கு ஏதோ கடன் வாங்குறீங்கன்னு வச்சுப்போம். கவனத்துடன் இருக்கணும். ஏன்னா ஆறாம் பாவம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சத்ருஸ்தானம், ரோகஸ்தானம், ருணஸ்தானம் அப்படின்னு பேர். அதனால கடன் வாங்குவதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இதுல நிறைய பிளஸ்ஸும் இருக்கு, அதையும் நான் உங்களுக்கு நிறைய சொல்றேங்க. முன்னையே சொல்லியிருக்கேன். இந்த கேது பகவான் பார்த்தீங்க அப்படின்னா ராகு பகவான் ஆகட்டும் கேது பகவான் ஆகட்டும் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறார்களோ அந்த நட்சத்திரத்தினுடைய சாராதிபதியினுடைய தன்மையும் அவங்கள்ட்ட இருக்கும். அதனால முதல்ல இப்ப கேது பகவான் பார்த்தீங்கன்னா சூரிய பகவானினுடைய சாரத்திலே இருக்கிறார். அதனால சூரிய பகவானுடைய சாரத்துல இருந்து அடுத்தது சுக்கிர பகவானினுடைய சாரத்திற்கு வந்து அப்புறம் சுயசாரம் வாங்குகிறார் கேது. அதே மாதிரி ராகு பகவானை பார்த்தீங்கன்னா முதல்ல குரு பகவானினுடைய சாரம், அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சுயசாரம், அடுத்தது செவ்வாய் சாரம் அப்படின்னு முக்கியமாக இவர் மூன்று விதமான சாரங்களை ராகு வாங்குறார். இப்ப ராகு கேது மாறுறாருங்கிறது மட்டும்தான் நம்மளுக்கு தெரியுது. நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சது என்ன? ராகு கேது மாறுறாரு, அவ்வளவுதான் தெரியும். ஆனா இதுல நல்லா ஆழ்ந்து பார்த்தீங்கன்னா 6 கிரகங்களினுடைய சேர்க்கையும் சேர்ந்துதான் இந்த ராகு கேதுக்குள்ள உட்கார்ந்துருக்கு. இப்போ முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் இந்த மாதிரி துறையில இருப்பவங்களுக்கும் நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். ஏன்னா செவ்வாய் சாரம் 7ஆம் பாவம் 6ஆம் பாவத்தினுடைய சாரம். இப்போ இந்த இடத்துல குருவாக மாறக்கூடிய ராகுங்கிறதுனால கன்னி ராசிக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா 4ஆம் பாவத்திற்கும் சமசப்தமம் கலத்திரஸ்தானம் வாழ்க்கை துணைவரை குறிக்கக்கூடிய ஸ்தானமான 7ஆம் பாவம். 1 வீடு, வசதி, வாகனம், ஆரம்ப கல்வி, அம்மா அப்படின்னு சொல்லக்கூடிய மாத்திருஸ்தானம் 4. இப்போ இந்த 4ஆம் பாவமும் ஆக்டிவேட் ஆகுது, 7ஆம் பாவமும் ஆக்டிவேட் ஆகுது. அதனால சொந்தமா வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, அது மாதிரி எவ்வளவு பேர் ஆசைப்படுறாங்க இல்லைங்களா? சொந்த வீடு வாங்க முடியல, ஒரு வாடகை வீட்டிலே குடுத்தனம் பண்றோம், அல்லது நான் இந்த இருக்கக்கூடிய வீடு ரொம்ப சின்ன வீடாக இருக்கிறது, இதற்கு மேல் எனக்குன்னு குழந்தைங்க இருக்காங்க, இப்ப அவங்களுக்கு கல்யாணம் ஆகணும், எல்லாருக்கும் நம்ம செய்யறோம், இந்த வீடு பத்தாது, இன்னொரு பெரிய வீடு வாங்கணும் ஒரு ஆசை இருக்கு. அல்லது சொந்த ஊர்ல எனக்கு சொந்த வீடு இருக்கு, நான் வெளிநாடு வந்திருக்கேன், வெளி மாநிலத்துக்கு வந்திருக்கேன், அல்லது வெளியூர்ல இருக்கேன், இங்க நான் ஒரு வீடு வாங்கணும், இங்க நான் வாடகை கொடுத்துட்டு உட்கார்ந்துருக்கேன், எவ்வளவு பேர் நினைக்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி நினைக்கப்பவர்களாக இருந்தாலும் சரிதான், அல்லது உங்களை அபிவிருத்தி செஞ்சுக்கணும், உங்களை ஒரு அப்கிரேட் பண்ணிக்கிறதுக்காக நீங்க வீடு வாங்கணும்னு நினைச்சாலும் சரிதான். எப்படி நீங்கள் நினைத்தாலும் வீடு வாங்குவதற்கான யோகத்தை குரு பகவானினுடைய சாரத்துல போறதுனால ராகு பகவான் உங்களுக்கு வழங்குறார். ஒரு நல்ல ஜோதிடர் என்பவர் ராகுவை வைத்தும் கேதுவை வைத்து மட்டுமே பலன் சொன்னா போறோம், 80% அவங்க மார்க் வாங்கிடலாம்.